எங்கள் பெரியப்பா மகன் வந்தான். என்கிட்ட வந்தவன் சும்மா நிற்கல. என்னடா நீ, என்ன மனுஷன் நீ, என்னண்ணே திடீர்னு வந்து நின்றுட்டு என்ன மனுஷன், என்னடா நீ இங்கே என்ன விஷயம்னே. ஏடா நீ என்னடா, நீ மனுஷனாடா, ஏ ஏதாவது உனக்கு அறிவு இருக்காடா, ஏ தெளிவு இருக்காடா, ஏ என்னப்பா காரியம், என்ன காரியம், அதை சொல்லிட்டு நீ பாட்டு சத்தம் போடு, என்ன சொ சொல்லிட்டு சத்தம் போடுது, இங்கே தேங்காய் பொறுக்கிக்கிட்டு இருக்க, கிறுக்கு புள்ள மாதிரி தேங்காய் பொறுக்கிக்கிட்டு சின்ன பையில கூட விளையாண்டுக்கிட்டு பொண்டாட்டி கூட விளையாண்டுக்கிட்டு என்னடா, ஏ என்னப்பா, ஏன் இணையர் கூட நான் சந்தோஷமாக தேங்காய் உடைச்சி தேங்காய் விளையா பொறுக்கிக்கிட்டு இருக்கேன், இதில் என்னப்பா உனக்கு கெட்டு போச்சு, என் பிள்ளைகளோட நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், இதில் என்ன கெட்டு போச்சு, இது என் குடும்ப விளையாட்டு, என் பாரம்பரிய விளையாட்டு, நான் பொங்கலுக்காக விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், நீ ஏன்பா சத்தம் போடுத அப்படின்னு. ஆ இல்லை அறிவு இருக்கா, ஏன் முன்ன பையலே முதல் பையலே அறிவு இருக்கா அப்படின்னு அவன் பாட்டுக்கு கத்தான். ஏய் என்னண்ணே நீ பாட்டுக்கு சத்தம் போடுத, ஆ எல்லாரும் பறக்க பறக்க பார்க்காங்கண்ணே, என்ன ஒரு மாதிரி நினைக்காங்கண்ணே, ஏன்னா இன்னும் இன்னும் ரெண்டு வார்த்தை பேசினா எல்லாருமே காரி முகத்திலே துப்பிடுவாங்க, நீ என்னன்னே நீ பாட்டுக்கு எட்டி எட்டி பேசுதவனே, இல்லைன்னா சூடு சொன்ன இருக்கான்னு கேட்கேன், நீ இங்கே என்னல தேங்காய் பொறுக்கிக்கிட்டு நிற்க, இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு என்ன நாள், என்னப்பா நாள், எனக்கு ஒன்றும் நினைவு இல்லை, எனக்கு நியாயமாகவே எனக்கு நினைவு இல்லைண்ணே. இல்லை இன்னைக்கு என்ன நாள் இல்லை நினைவு இல்லாமல் இருக்க, அவன் கபடி விளையாட்டு வச்சுக்கிட்டு நீ எதிர்த்து விளையாட வருவன்ட்டு இது பண்ணிக்கிட்டு நிற்கான், நீ இங்கே விளையாண்டுக்கிட்டு நிற்க, தேங்காய் பொறுக்கிக்கிட்டு சில்லறப்பையா, சில்லு தேங்காய் பொறுக்க நிற்கிற சில்லறப்பையா, வெட்டி மூதி வெட்டி மூதி வேண்டாத மூதி செத்த மூதி செத்த மூதி அப்படின்னு எங்கள் அண்ணே எங்கள் பெரியப்பா மவன் சரமாரியா திட்டுறான். நான் என்ன செய்யட்டும், அவன் கபடி விளையாட்டுக்கு கூப்பிடுதவன், அவன் கபடி விளையாட்டுக்கு கூப்பிடுதவன் கொஞ்சம் ஆஜானு பாகுவா இருப்பான்ல, எனக்கு பயமாக இருக்கும்ல, நான் ஏதோ ஒரு தோரணைக்காக மோதி பார்ப்போம், நான் ஒற்றையா அடியில் ஒற்றைய அடியில் போட்டு தள்ளிடுவேன்னு சொன்னது உண்மைதான். அவங்கிட்ட போய் என்ன மல்லு கட்ட சொல்லுதான் எங்கள் பெரியப்பா மவன். என்ன என்ன நீ எப்படியா அவனை பேசி சமாளித்து அனுப்பி வையினே.
அனுப்பி வச்சிருந்தேன். இல்லை பாக்கங்கட்ட முதி, அறிவிட்ட முதி, இல்லை சொன்னா கேட்பானால அவன். இல்லை அவன் பொம்பளையோட வந்து நிற்கான், அவன் பொச்சாதியோட வந்து நிற்கான். அவன் பொஞ்சாதி தான் சவடா விடுது, தொடையடிச்சு கேக்கு. கபடி விளையாட்டுல தொடையடிச்சு ஏன் வாரானா வரலையா, ஏன் வாரானா வரலையா, அவுத்து விடு காளைய அப்படிங்கு. என்ன இப்படி எங்க அண்ணன் நம்மளை விடவே மாட்டக்கான். அப்படி யாருன்னே கேப்பா. நான் அப்படி யார்கிட்டையும் வம்புக்கு ஒன்றும் சொல்லலையே. ஏன்னா அப்படி யாரும் தெரியா தெரிஞ்சு தெரியாம தெரிஞ்சு தெரியாம தெரிஞ்சு தெரியாம எதையாவது சொல்லியிருந்தோம்னா அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டோம். அரசியல் இல்லை, இதெல்லாம் சகஜம்னே அப்படின்னு எங்கள் அண்ணன் விடலை. இல்லை அரசியலாவது ஆட்சியாவது வெட்டி ஆட்டம். எல்லாம் கறி எடுத்து நாய்க்கு போட வச்சிருக்கியோ, கறி எடுத்து நாய்க்கு போட வச்சிருக்கியோ, மரியாதை வந்து சண்டை போடு. எனக்கு கபடி விளையாட்டுன்னா இப்போ சண்டை போடுங்க. இல்லை என்ன ஆக்கமோ என்ன இலவாண்டல்ல வாழ இல்லை உனக்கு சூடு இருக்கா சொன்ன இருக்கா? ஏன் வாய் மட்டும் வாயிலேயே பேசுதியா? கையை வைத்த காலை வைத்த ரெண்டு காலையும் தலைக்கு மேலே தூக்கிடுதேடா. புக்கா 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 புக்கான்ட்டு பொய்யா பொருள்தியடா அப்படிங்க. நம்ம எப்போ புக்கா புக்கா புக்காங்க அப்படிதானே சொல்லுவோம். புக்கா புக்கா புக்கான்ட்டு நம்ம சொல்லுவோமா? ஏன்னா நான் புக்கா புக்காலாம் சொல்ல மாட்டேனே அப்படின்னு எவ்வளவோ மழுப்பி பார்த்தா எங்கள் அண்ணன் என் சட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சட்டையை பிடிச்சிட்டு இல்லை வாழை இல்லை வாழை வந்து நிற்காமல இல்லை அப்படிங்க. இங்கே விட்ட அங்கே நம்ம ஆளு விடுததா இல்லை, ஒற்றையாட்டி. அவன் வேற அவன் வேற யாரு என்ன பேர் தெரியலையே, அது வேற. சரி நம்ம நமக்கு நம்ம எப்படியா எங்கள் அண்ணனை சமாளிச்சிருவான். நான் இன்னும் கொஞ்ச நேரம் மல்லு கட்டினேன்னு வச்சுக்கிடுமே, எங்கள் அண்ணன் பெரியப்பா மகனே போய் சமாளித்து அவனை வீட்டுக்கு அனுப்பிடுவான். அது சரிதான். ஆமாம், இங்கே ஒரு ஆள் கத்திக்கிட்டு இருக்க யாரு? இது யாரு? எக்கோ வீரலட்சுமி அக்கா, வாங்க வாங்க வாங்க. என்ன விஷயம் என்ன விஷயம் வந்தியா? எது நேரம் குறிச்சியலா, தேதி குறிச்சியலா, இடத்த வேற குறிச்சியலா? எதுக்கு குறிச்சிய? அங்கே ஒருத்தன் நான் குறிச்சி விட்டுட்டு வந்தேன்ட்டு அவன் வேற என்ன கத்திக்கிட்டு இருக்கானே. நீங்கள் அக்கா என்னக்கா குறிச்சிய? சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மா
தான் வந்து போட்டி நடைபெறதா இருந்துச்சு. காலையில இருந்து உங்ககிட்ட இருந்து பதில் வரும் நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா எந்த ஒரு பதிலும் வரல. ஆனா போட்டியாளரான என்னுடைய கணவர் பூவை கணேசன் வந்து போட்டிக்கு வந்து தயாரா இருக்கிறாரு. பெண் தானேன்னு அலட்சியமான வார்த்தையை நீங்க விட்டுட்டீங்க. ஆனா இது போலலாம் வந்து நடக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கல. தமிழ்நாட்டு பெண்கள் எதுக்கும் துணிஞ்சவங்க. இதுக்கப்புறமாவது நீங்க அனாவசியமான வார்த்தைகளை விடுறதை விட்டுட்டு தலைமை.
அக்கா என்னெல்லாம் சொல்லுவா பத்திலா? என்ன சிம்மண்ணே என்ன நேரமும் குறிச்சு விட்டாக அக்கா, அன்னைக்கே இடமும் குறிச்சு விட்டாக. என்ன பயில்வான் மாதிரி வச்சிருக்காங்களே, ஐயா ஹஸ்பண்டு பயில்வான் மாதிரி இருக்காரு கணேஷ். எனக்கு வயிற்ற கலக்குதுண்ணே, அடி வயிறு கலங்குது. ஏனே அண்ணே சிம்மண்ணே, எனக்கு எந்திரிச்சு வானே. ஏனே ஏனே நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லுவேனே சிம்மண்ணே, நான் முக்கியமாக உனக்கு ஐடியா சொல்கிறேன் கேளு. இந்த ஐடியாவை நீ கேள். இது இது நீ உனக்கு சாத்தியப்படும். பயில்வானை சமாளிக்கிறதுக்கு உனக்கு இது சாத்தியப்படும். அந்த அக்கா வந்து அவிய ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துருக்கு. நீ என்ன பண்ணணும்னா, நீ என்ன பண்ணணும் நீ என்ன பண்ணணும் நான் நீ என்ன பண்ணணும்னு உடனே கிறுக்கு முதிவு பக்கத்தில் இருக்கவங்க யார் வெறுமுட்டி தம்பிகள் உடனே வேற மாதிரி நினச்சிக்கிடுவானே. முட்டா பீசுங்க, நீ என்ன பேசினாலும் கை தட்டுவான், நான் என்ன பேசினாலும் வேற மாதிரி அடிப்பாங்கண்ணே. ஏன்னா குடும்பத்தை திட்டுறவன் மனுஷனானே, அவனுக்குன்னு குடும்பம் இல்லையானே? இல்லை அவனுக்குன்னு பிள்ளை குட்டி இல்லையா? ஆ மனைவி மக்கள் இல்லையா? இல்லை தாய் தங்கை இல்லையா? என்னென்ன கட்சி வச்சுருக்க? என்ன கட்சி வச்சுருக்க? என்ன கட்சி நடத்துத? வெறும் முட்டி பயிலோட வச்சுக்கிட்டு, வன்மம் பிடிச்ச பயிலோட வச்சுக்கிட்டு, வக்கரம் பிடிச்ச பயிலோட வச்சுக்கிட்டு, அநாகரிகமாக அவதூறாக எதுனாலும் பின்னூட்டத்தில் இப்படியா வந்து எழுதுவான்? ஒரு அறிவோட எழுதண்டாமா? ஏன்னா அரசியலை அரசியலாக பார்க்க வேண்டியதானே. ஏன்னா ஒன்றை தொங்கியான நான் சம்பாதிக்க போகிறேன், உன் தொடர் நடிங்கத்தனத்தை நான் வெளியில் போட்டு உடைக்கேன், இவ்வளோதான் விஷயம். அப்போ நான் ஆகாதவனா? நான் அவன் குடும்பத்தை பற்றி எப்படி பேசலாமா? சாட்டை மாமா பையில இப்போ மஞ்சப்பொடி பேசினானே அந்த வீடியோவை நான் எடுத்து விடட்டா? பயத்தரிச்ச கிளப்பப்படானே. சாட்டை பைய வெறும் யோக்கியங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே உன் தம்பி மருவை. அந்த வீடியோ எடுத்து போடட்டுமா? ஏற்கனவே அதர்மம் சேனலெல்லாம் போட்டு விட்டாங்க, பார்த்தீங்களா? பார்க்கலையா? ஏன் என்னுடைய சேனலை பார்க்குறவங்க கட்டாயமாக அதை பார்க்க வேண்டிய வந்துடாம வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் அதை போடாமல் இருக்கேனே. அத்தனை அசிங்கமாக உன் கட்சிக்கு கொள்கை பரப்பா செயலாளர் இருக்கவனுக்கு அவனுக்கு தகுதி இருக்கானே? உனக்கே கட்சி தலைவனாக இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் அவனுக்கு தகுதி இருக்கா?
விஜயலட்சுமியை சரி கட்டுறதுக்கு போய் அவனை அவன் காலை பிடிச்சிருக்கியனே, சேட்டை மாமா பையன் காலை பிடிச்சிக்கிட்டு இப்போ அவனை உன்னால் விடவும் முடியாமல் ஆ என்ன வாழ்க்கை உனக்கு, என்ன வாழ்க்கை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க? ஐயோ பாவமாக இருக்குது. இங்கே என்ன வீர வீரலட்சுமி அவங்க ஹஸ்பண்டை கூட்டியாந்து வச்சுக்கிட்டு ஏ நேரம் குறிச்சாச்சு வாரியா அப்படிங்கு. அவர் வேற கையில் க்ளோஸ் மாட்டிக்கிட்டு வந்து நிற்கிறார். ஒரே பஞ்சு தாமனே, சொத்த மொத்த வாழ்க்கையும் சோலி முடிஞ்சிச்சு. இங்கே நீ அடித்தா நாடு எங்கே நீ திரும்புன்னே சொல்ல முடியாதுண்ணே. பேசுறதுக்கு வாய் இருக்காது, ஒற்றை இல்லை கிழிச்சிருவார், நிஜம்தான். ஆனால் அதுக்கு மாற்று நீ ஒரு வழி பண்ணலான்னு நான் சொல்ல வந்தேன். அது ஞாபகம் இருக்கா உனக்கு? ஏன்னா நம்ம வந்து ஞாபகம் இருக்கா, இந்த கிரிக்கெட்டில் வந்து எங்களுக்கு வந்து விளையாடக்கூடாது, ஆ இது காவிரியில் தண்ணி வரல, அதனால் இப்போ கிரிக்கெட்டு எங்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ண ஞாபகம் இருக்கானே? ஆ அந்த போராட்டத்தை எல்லா அமைப்புகளும் சேர்ந்து முன்னெடுத்திய ஞாபகம் இருக்கானே? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? அப்போ இந்த போலீஸ்காரங்களை அப்படி இந்த இதே கும்மாங்குத்து மாதிரி இந்த தலையிலே குத்துனாங்க தெரியுமானே? கும்மாங்குத்து இல்லைனே, அது என்னது, இந்த குத்துச்சண்டை வீரர்கள் மாதிரி தலையிலே குத்துனாங்கண்ணே. உன் ஆட்கள் தாம்னே, உன் கூட பாடிக்கிட்டாவே நிற்பாம்னே. அவன் பேர் கர்மாந்திரம் தெரியாது, ரவுடி பையனே, உன் கூடயே நிற்பான். ஒரு சோத்த பையன் வளர்ந்த பையலாக நிற்பான். அப்படி குத்துனாமனே. அவன் மேலே வழக்கு எது இருக்கான்னு தெரியாது, ஆனால் குத்துனாம்ல. ஆ அந்த போலீஸ்காரது அவர் அதாவது மெமரி லாஸ் ஆகிட்டுன்னு கேள்வி. அவருடைய அந்த அவன்கிட்ட குத்துப்பட்ட போலீஸ்காரருக்கு மெமரி லாஸ் ஆகிட்டு இப்போ அவர் வந்து முழுமையாக வேலையில் இல்லை. எத்தனை பெரிய கொடுமை! அந்த கொடுமையை செஞ்சவன் உன் கட்சியில் தானே இருக்கான். அந்த கட்சியில் இருக்க அந்த கர்மாந்திர மூதி மேலே ஒரு நடவடிக்கையும் இல்லையானே. எப்படியோ கூட்டத்தோட கூட்டமாக எஸ்ப எஸ்கேப் ஆகிட்டான். இந்த பாரதி ராஜாவை பிடிச்சி போடு போடுன்னு போட்டால் தெரியும். நம்ம குண்டிலே ரெண்டு கொடுத்தாங்கன்னு வைங்க, இந்த கம்பை வச்சுக்கிட்டு இல்லை வந்து குத்துனது யாரு அப்படின்னு. அந்த வயசு என்னானே வயசான நீ உன்னுடைய இந்த தகுடு தத்தங்கள், அந்த திரைமறைவு வேலைகள், இந்த கஸ்தூரிமான இந்த அந்த கஸ்தூரி மேடத்தோட உன் பஞ்சாயத்து எல்லாத்தையுமே தீர்த்து வச்சது அந்த பாரதி ராஜா தானே. அப்பா அப்பான்னு அழுவிய அந்த ஆள் குண்டிலே வயசாயிட்டுன்னு பார்க்காமல குண்டிலே வெளுத்தா அந்த போலீஸ்காரதை அந்த இது குத்து, அது என்ன குத்துனே, அந்த குத்து குத்துனானே அவனுக்கு தெரியும். வெறுங்கைட்டே குத்துனாமனே எல்லா இதுலேயும் வந்தது. ஆனால் அந்த தடியன் இப்பவும் அவன் கூட தான் இருக்கான். அந்த தடியன் மேலே எந்த வழக்கும் பாயாமல் எப்படி நான் காப்பாற்றினேன், ஆச்சரியமாக இருக்குது. அந்த தடியனை இவங்க நம்ம வீரலட்சுமி அக்கா கணவரோட நீ அனுப்பி வை சண்டைக்கு. நீ இன்னும் ஒரு சேர் போட்டு இருந்து இந்த பக்கம் இரு, அந்த பக்கம் வீரலட்சுமி அக்கா இருக்கட்டும், நீங்கள் பாருங்கள். ஏம்மா நீ உன் கணவனை அனுப்புன, நான் ஏன் அடியாளாக அனுப்பியிருக்கேன், சண்டையில் யார் ஜெயிக்கான்னு பார்ப்போம். ஆமாம், நீ யார் நாக் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் கை தட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நேரத்தை கூறினேன்.
சீமானே, உனக்கு இதெல்லாம் நான் சொல்லியா தெரியணும்? கழுதை இதெல்லாம் நான் சொல்லி தெரியணுமா கழுதைக்கு? ஐயோ சீமானே, என்னண்ணே நீ? நான் சொல்லுது என்ன உனக்கு புரியுதோ இல்லையோ? புரியணும். கழுதைக்கு சண்டைன்னு வந்துட்டுன்னா நீ வந்து ஏன்னா நீ சண்டையில் ஒன்றை நான் சாவ சொல்லுவேனா? நீ வந்து எதில் செத்தாலும் சண்டையில் சாவ மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் சாவ சொல்லலை. நீ ஒரு தலைவன் இல்லை. எனக்கு கட்சி காணாமல் போகுது இப்போ இருக்கு, அந்த கருமாந்திரத்தை விடு. நீ இப்போ இந்த அக்காளுக்கு பதில் சொல்லு. அந்த அக்கா இப்போ ஓஹோ உன்னுடைய சிரிப்பை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, வேற மாதிரி தெரியுது. அந்த அக்கா பின் வாங்கிட்டா. ஓ சரி சரி சரி, மரியாதையாக இருந்தாலும் ஒதுங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் என்ன சாதாரணமான ஆள் இல்லை அப்படின்னு ஒதுங்கிருன்னு சொல்லிட்டு அதை நான் சரியாக கவனியாமல் விட்டுட்டேன் பார்த்தியா. ஓ அதனால தான் பரவாயில்லன்ட்டு நீ தேங்காய் பொறுக்கிக்கிட்டு இருக்கியா? ஏன்னா அப்போ பரவாயில்ல, நீ தேங்காயை பொறுக்கு, தேங்காயை பொறுக்குனே.